கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று. பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். Proverbs twenty-eight verse thirteen. If the people confess and turn from the sins, they will receive mercy. அன்பான சகோதர சகோதரிகளே, என்றோ ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டோம், பாவங்களை அறிக்கை செய்தோம், விட்டோம் என்று காணப்படாதபடி ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பை புதுப்பித்து கொண்டே இருங்கள். நம்முடைய கண்களினால், காதுகளினால், இதயத்தினால், நினைவுகளினால், செயல்களினால் நாம் செய்கிற பாவங்களை ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு விட்டுவிடுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து பாவங்களை விட்டுவிடுவோம். அப்பொழுது கர்த்தருடைய இரக்கம் நமக்கு கிடைக்கும் என்று வேத வசனம் உறுதியாய் தெளிவாய் சொல்கிறது. நம்முடைய அவயவங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்து மீண்டுமாய் நாம் இயேசுவை சிலுவையில் அறைகிறோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். மீண்டும் மீண்டும் பாவம் செய்கிற வாழ்க்கை வேண்டாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்று பாவங்களை அறிக்கை செய்து நிரந்தரமாக விட்டுவிடுவோம். புதுப்பிக்கப்பட்ட வாழ்விற்குள்ளாய் கடந்து வருவோம். கர்த்தர் நம்மை நிச்சயம் மன்னிப்பார், நம்மை ஏற்றுக்கொள்வார். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கள்ளச்சாராயம் குடித்ததினால் பதினேழு பேர் தங்களுக்கு அருமையான உயிரை இழந்ததை நினைத்து வேதனைப்படுகிறோம், வெட்கப்படுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சரீரத்தை, சரீரமாகிய ஆலயத்தை சாராயம் குடித்து கெடுத்து போடாதபடி பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. பாவத்தை தண்ணீரைப் போல் பருகி வாழ்கிற ஜனங்களுக்காக விடுதலைக்காக ஜெபிக்கிறோம். டாஸ்மாக் கடைகள் மூடப்பட கிருபை கொடுங்க. குடிக்கு அடிமைப்பட்டவர்கள் விடுதலை பெற கிருபை கொடுங்க. உம்முடைய கரத்திலே குடிக்கு அடிமைப்பட்டவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, கர்த்தருடைய ஆவியானவரே, நீர் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் விடுதலைக்காக ஏங்கி காத்திருக்கிற அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிற ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பிள்ளைகளுடைய அடிமைத்தனத்தை மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். கல்வாரி மலையில சிந்தின ரத்தத்தை பிள்ளைகள் மேல் தெளிக்கிறேன். சரீரத்தினுடைய ஒவ்வொரு உறுப்புகளின் மேல் பூசி ஜெபிக்கிறேன். விடுதலையை தரவேணுமாய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டருளும் ஆண்டவரே, எந்த விதமான அடிமைத்தனம் ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் நீர் விடுதலை செய்ய வல்லவர் என்பதை அறிந்திருக்கிறோம் ஐயா. நிரந்தர விடுதலை கொடுங்க. பிள்ளைகளை பாதுகாத்தலுங்க, அரவணைங்க, ஆதரிங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.